நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. சன் ஃபார்ம்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு அதிகப்படியான கறவை திறனுள்ள சினை மாடோட விற்பனை பதிவு தான் பார்க்க போகிறோங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம வெவ்வேறு பகுதிகளிலிருந்து கால்நடைகளோட சேல்ஸ் வீடியோ வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு இரண்டாம் மீட் சினை மாடுங்க. மாடு வந்து தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று போட்டுருங்க. தலையீத்துலேயே நல்லா கறவைத்தன் கொடுத்த மாடு தாங்க. 15 லிட்டர் வரைக்கும் தலையீத்துலேயே கறந்துருக்குதுங்க. நிச்சயமாக இந்த ஈத்தில் 15 லிட்டர் கறவையை தாண்டி கறக்கறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குதுங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. மாடோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா 6 பல் தான் போட்டிருக்குதுங்க. இளம் மாடுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையிலே விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 82,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிறதும் தெரிவிச்சுக்கிறாங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் மாட்டுக்காரரை டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்குறாங்க. உங்களோட பகுதிக்கு வந்து சேஃபாக இறக்கி கொடுத்துருவாங்க. எந்த வித பிரச்சனையும் இல்லைங்க. இரண்டாம் மீட் சினை மாடுங்க. தலையீத்துலேயே 15 லிட்டர் கறந்த மாடுங்க. பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா 6 பல் தான் போட்டிருக்குதுங்க. விலை வந்து 82,000 வந்து சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. புதுக்கோட்டை மாவட்டத்தில் புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையிலே விற்பனைக்காக இருக்குதுங்க. வண்டி வாகன வசதி அவைலபிளுங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுக்குறாங்கன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. வேணும் நினைக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளே கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.